ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாலு நாள் முன்னாடி ஒரு தம்பதிகள் வந்திருந்தா ஆத்துக்கு. அவ பிள்ளைக்கு வந்து விவாகம், கல்யாண பத்திரிகை கொடுத்து நேர்ல கூப்பிடுறதுக்காக வந்திருந்தா. வெளியூர்ல வசிக்கிறவ, பொண்ணாத்துக்காரா சென்னையில இருக்கிறதுனால சென்னையில கல்யாணம். எனக்கு கொஞ்சம் ரொம்ப தெரிஞ்சவர் இல்லை, ஆனா என் மேல அபிமானம் இருக்கிறவர். பத்திரிகை கொடுத்து நேர்ல கூப்பிட்டார். கூப்பிடும் பொழுது ஒரு விஷயம் ஒண்ணு சொன்னார். அதுதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இது வந்து அடிக்கடி நான் நிறைய கேள்விப்படுறேன், நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம், இது ஒன்றும் புதுசு இல்லை. என்ன சொன்னார் தெரியுமா? மாமா, நான் பொண்ணாத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், வரதட்சணையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னார். நான் மனசுக்குள்ளேயே சிரிச்சுட்டேன். இந்த வரதட்சணைங்கிறது ஒரு காலத்துல வேணா கொஞ்சம் சிரமப்படுத்திருக்கலாம் எல்லாரையும், இல்லைங்களே. ஆனா இந்த காலத்துல வரதட்சணை பத்தி யாரு பேசுறா, யாரு கேக்குறா? அது விஷயமே இல்லையே. இவர் இன்னொன்னு சொன்னார், மாமா வரதட்சணை வேண்டான்ட்டேனா, அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தேனா, மகாபெரிவாள்னு எழுத்துட்டா, மகாபெரிவா சொல்லியிருக்கா வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால நான் வரதட்சணை வேண்டான்ட்டேன். ஒன்னு மாத்திரம் சொன்னேன் பொண்ணாத்துக்காரல்ல, எங்களுக்கு கொஞ்சம் பெரிய குடும்பம், பெரிய வட்டம், நண்பர்கள் வட்டம், நிறைய பேர் வருவோம், எங்கள் நல்லா கவனிச்சுக்கணும், ரிசப்ஷனும் வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்னோட நண்பர், என்னோட பையனுக்கு வந்து நிறைய ஆஃபீஸ் நண்பர்கள்லாம் இருக்கா. அன்னைக்கு ஒர்க்கிங் டே இருக்கிறதுனால அவளால் காத்தால வர முடியாது, அதனால ரிசப்ஷன் வைக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும், ரிசப்ஷன் கிராண்டா இருக்கணும். இது மாத்திரம் நீங்க பண்ணி கொடுங்க போறோம், வரதட்சணைலாம் வேண்டாம் அப்படின்னு. அவ போன போற சிந்திச்சேன், இவ தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாளா, அல்லது ரொம்ப ஸ்மார்ட்டு நினைக்கிறாளா, அல்லது இந்த மாதிரி பேசினா இன்னொருத்தர் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாளா? எனக்கு புரியல. எனக்கு வரதட்சணா ரொம்ப நீ என்ன கொடுத்துட போறாவா? பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதனாயிரம், இருபத்தஞ்சாயிரம், அந்த பணம் வேண்டாமா? ஆனா அதுக்கு பல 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 மடங்கு செலவு வச்சுட்டாரு இவர் பொண்ணாத்துக்கு. அந்த பொண்ணாத்துக்கார யாருன்னு அப்புறம் விசாரிச்சேன். மிடில் கிளாஸ் பாவம், மூணு பொண்களை வச்சுட்டு இருக்கார். ரெண்டாவது பொண்ணு கல்யாணம். இவர் சொன்ன இந்த புள்ளியாத்துக்காரர் சொன்ன லிஸ்ட்டை பார்த்தா, இவ எத்தனை பேர் வர போறேன் கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு, இவ கொடுத்த மெனு எல்லாம் பார்த்தா லட்சங்கள் போறது.
சாதாரணமா இன்னொரு ஃபேமிலியை வந்து அவ அதை கல்யாணம் அதை பேச பேசும்போது கேட்ரிங் எவ்வளோன்னு கேட்டேன். சாதாரணமா மாமா ஒன்பது லட்சம் சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஒன்பது லட்சம் பத்து லட்சம் சாதாரணமா ஒரு கேட்ரிங். புரியல எனக்கு. வரதட்சணை வேண்டாமா, ஆனா இவ்வளவு பெரிய செலவு வைக்கலாமா? அப்புறம் கேள்விப்பட்டு இன்னைக்கு அஞ்சாறு ஏழு லட்சத்துக்கு குறைச்சி கேட்டரிங்கே கிடையாதுன்னு சொல்லிட்டு மினிமம், அதெல்லாம் கூட குறையா இருக்கலாம். நம்மளையும் நாம ஏமாத்திக்க வேண்டாம். நம்ம ரொம்ப ஸ்மார்ட் நினைச்சுட்டு இன்னொருத்தரையும் சொல்ல போனா கவுக்க வேண்டாம். மனசு நொந்து சொல்லுகிறேன். அப்படி உனக்கு வேணா நீ என்ன செய்யணும்? பத்து லட்சம் ஆறுதா, கல்யாண மண்டபம் செலவு உள்பட பதினஞ்சு லட்சம் ஆறுதா, அது நான் பாதி ஏத்துக்கிறேன்னு சொல்ல, அப்போ நீ வந்து சின்சியரா இருக்கேன்னு அர்த்தம். புண்ணாத்துல சொல்லு, ஏழு லட்சம் ஆறுதா கேட்டரிங், எட்டு லட்சம் ஆறுதா, ஒன்பது லட்சம் ஆறுதா, நான் பாதி ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது நியாயம். அவ அது வேணுங்கிறாளா வேண்டாங்கிறா வேற விஷயம். குறிப்பா நம்ம பிராமண சமுதாயத்துல இந்த கல்யாண மண்டபமும் இந்த கேட்டரிங் தான் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றது செலவுல. ஒரு பக்கம் பார்த்தா க- கல்யாண மண்டபம் செலவு, ஒரு பக்கம் பார்த்தா அந்த கேட்டரிங். இந்த கேட்டரிங்ல இவ்வளவு மெனுக்கள் தேவையா? வாய்க்கு ருசியா பருப்பு, பாயசம், வடை, ஸ்வீட்டு, ஒரு ஒரு ரெண்டு கறி இருந்தா போறாதா? பல கல்யாணத்துல உங்களுக்கே அனுபவம் இருக்கும். ரிசப்ஷன்ல மத்த சந்தர்ப்பங்களை கல்யாணத்துல இலையில பரமாறதெல்லாம் அப்படியே இருக்கும். ஏன்னா தெரியணுமோ, இலை எடுக்கிற வாழ்க்கை இன்னைக்கு என்னெல்லாம் ஐட்டம் தெரியணுமோ, யாரும் எல்லாத்தையும் சாப்பிடுறது எல்லாத்தையும் எறிகிறா. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எறிகிறா கல்யாணத்துல. Everything is paid for. பொண்ணாத்துக்காரா பணம் இருக்கு இல்ல அது வேற விஷயம், வசதி இருக்கு வசதி இல்லைங்கிறது வேற விஷயம். வசதி இருக்கிறவ கூட இந்த உணவு பண்றது இந்த மாதிரி வீணடிக்கணுமா? புரியல நண்பர்களே. அந்த ரிசப்ஷன் கூட இவ்வளவு ஐட்டம் தேவையா? அதனால நம்ம ஸ்டேட்டஸ் என்ன உயர போறதா?
இதனால கேட்டரிங்காரன் வந்து நன்மை அடையிறான், பல பேர் இதனால வந்து பயன் பெறுறாங்கிறது வேற விஷயம். அவளோட தொழில் இது, அவளை பத்தி நம்ம சர்ச்சை பண்ண வேண்டாம். நீ ஒத்துனதுனால அவன் பண்ணி போடுறான், அவன் சம்பாதிக்கிறான். நீ வேண்டாம்னு சொல்லு, அடிச்சு சொல்லு, எனக்கு வேண்டாம்னு சொல்லு, எனக்கு இதான் ஐட்டம் வேணும்னு சொல்லு, நாலஞ்சு ஐட்டத்துக்குள்ள போகணும், மூணு ஐட்டம் போகணும், நாலு ஐட்டம் போகணும்னு சொல்லு. அப்படி இருக்கிற கேட்டரிங் எங்கேஜ் பண்ணுங்க. நான் இவ்வளவு ஐட்டம் போட்டுதான் ரிசப்ஷன் பண்ணுவேன், அதான் எங்க வேணும், ஏன் நீ வேண்டாம்னு சொல்லு. கேட்டரிங்காரங்க ஒன்றும் புடிவாதம் பிடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வியாபாரம் அது. இன்னைக்கு கேட்டரிங்கிறது வியாபாரம் தானே. அந்த காலத்துல கல்யாண வீட்டுல வந்து சமையல் பண்றதுக்கு வியாபாரம் கிடையாது. உக்ரானர்னு தனியா உண்டு, நம்மளே சாமான் வாங்கி போடுவோம், சமையல்காரா வருவா, சமைச்சு போடுவா, மீதி பண்டங்கள் எல்லாம் மளிகை பொருள் எல்லாம் திருப்பி ஆத்துக்கு எடுத்துன்னு போயிடுவோம், அவளுக்கு உண்டான பணத்தை தந்துருவோம். இப்ப அப்படி இல்லை. Catering has become a roaring business. Of course I don't have any say over that. அவ போயிச்சு போட்டா அவ இருக்கட்டும், அது அவளோட தொழில், அது அதை பத்தி நம்ம ஏன் சொல்லணும். ஆனால் மகா பெரியவா பேரை சொல்லி நான் வரதட்சணை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொண்ணாத்துல செலவு இழுத்து போடலாமா? நீ நாங்க இத்தனை பேர் வருவோம், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வருவோம், மூணு வேலையும் சேர்ந்து ஆயிரம் பேருக்கு நல்லா கவனிக்கணும், நிறைய இருக்கணும், இதான் மெனு இருக்கணும், டிக்டேட் பண்ணலாமா? இது எந்த விதத்துல நியாயம்? யோசனை பண்ணுவோம். பணம் இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணணுமா? நான் நினைக்கிறேன் நம்ம பிராமண சமுதாயத்துல, அதுவும் குறிப்பா மிடில் கிளாஸ்ல போட்டி போட்டு இதை பண்றான்னு நினைக்கிறேன். தன்னால முடியுறதோ முடியலையோ, ஏன்னா அவாத்துல இதை பண்ணிட்டான், இவாத்துல இதை பண்ணிட்டா, அவ பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ணினா தேவையில்லையே. நம்ம விவாகம் வந்து இந்து சமுதாயத்தை, பிராமண சமுதாயத்தை விடுங்க, பொதுவா ஹிந்து விவாகத்திலேயே கல்யாணம் என்பது ஒரு ஒப்பந்தம் அல்ல, ஒரு கான்ட்ராக்ட் கிடையாது. இருவர் சேர்ந்து வாழ், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு ஒப்பந்த விழா கிடையாது இது. This not a contract. Marriage is not a contract according to Hindu concept. நம்மளை பொறுத்தல விவாகங்கிறது அது ஒரு சம்ஸ்காரம். மேற்கொண்டு இவன் கிரகஸ்தாசிரமத்துல பத்தினியோட தர்ம பத்தினியோட இவன் நுழையறான். தார்மீக பாதையில வைதிக அனுஷ்டானங்களை சரிவர பண்ணுவதற்கும் நல்ல பிரஜைகளை வந்து சுவாமி அருளால உருவாக்குவதற்கும் மற்ற மத்தெல்லாம் என்னெல்லாம் தொடர்ந்து வாழ்க்கையில சம்ஸ்காரங்கள் இருக்கோ மீதி அந்த சம்ஸ்காரங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் கிரகஸ்தாசிரமத்துல வேண்டிய மற்ற நித்திய கர்மானுஷ்டானங்கள் வந்து சரிவர பண்ணுவதற்காக தான் இந்த கல்யாணம் விவாகம் என்பது அல்லவா? விவாகம் என்பது நம்மளை பொறுத்த ஒரு ஒப்பந்தம் இல்லையே. அப்பேற்பட்ட ஒரு சிரேஷ்டமான சம்ஸ்காரத்துல நம்ம லட்ச கணக்குல செலவு பண்ண முடியுதோ முடியலையோ. அன்னம் ந பரிசக்ஷீதா, வேதம் சொல்றது அன்னத்தை வீணடிக்காதேண்டு. உனக்கு உண்மையிலேயே வேதத்து மேல நம்பிக்கை இருந்தால் நீ உன்னோட கல்யாணத்துல, உன் பொண்ணு கல்யாணத்துல, உன் புள்ள கல்யாணத்துல அன்னத்தை வீணடிப்பியா? அதற்கு உண்டான ஒரு வழியை நீயே உண்டு பண்ணி தருவியா? கேட்டரிங் மூலமாக பெரிய மெனு போட்டு. ஏன்னா வேதம் சொல்றது அன்னம் ந நிந்தியாத் அன்னம் ந பரிசக்ஷீதா. அன்னம் தெரியாது, அதனால தோஷம் வரும். ஏன்னா வைதீகத்திலையும் வேதத்திலையும் நம்பிக்கை இருக்கிற குடும்பங்கள் நம்ம குடும்பங்கள்லாம். வேதம் சொல்றதுங்கிற ஒரு காரணத்துக்காகவாவது நம்ம கல்யாணத்துல உணவு பண்டங்களை அதிகம் வீணடிக்க கூடாது. ஏனெனில் அது தோஷம். யாராவது உடம்பு சரியில்லைன்னு கொஞ்சம் பரமாட்டு கொஞ்சம் கொஞ்சம் எரிஞ்சா பரவாயில்ல. ஆனா எரிவான் தெரிஞ்சுட்டே இத்தனை உணவு பண்டங்கள் இத்தனை ஐட்டம்ஸ் தேவையில்லை நம்ம தெரிஞ்சுட்டே ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ்க்காகவும் ஏதோ ஒரு பிரமையிலையும் நம்ம கேட்டரிங் என்கேஜ் பண்ணி கண்ணா பின்னாண்ட ஐட்டங்களை பரமாறுறோமே, இது தடுத்து நிறுத்த வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு நம்ம பெரியவா எல்லாரும் யோசனை பண்ணுவோம். இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிடுறேன். இந்த காலத்து இளைஞர்கள் வாலிபர்கள் ஆணா தானே பெண்ணா தானே அவளும் யோசனை பண்றா. அவளை வந்து நான் வந்து இப்போ கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு கல்யாணம் வருதா உங்க அப்பா அம்மாட்ட பேசுங்க. There should not be any wastage of food. Don't give room for that. அடிச்சு பேசுங்க உங்க அப்பா அம்மாட்ட. உங்க அப்பா அம்மா உங்க பேச கேட்பா. இதுக்கெல்லாம் விவாகத்துல எத்தனையோ வேண்டாத விஷயங்கள் இப்போ வந்து உள்ள புகுந்துருத்து. குறிப்பா இந்த உணவு பண்டங்களை வந்து வீணடிக்கிற விஷயத்தை உடனே தடுத்து நிறுத்துவோம். அதற்கு நம்மளாலான முயற்சிகளை நாம் எல்லாரும் செய்வோம். ஏனெனில் உணவை வீணடிக்கிறது வந்து ஸ்டேட்டஸ் சிம்பல் கிடையாது. எது ஸ்டேட்டஸ் சிம்பல்? வைதீகமா வைதிக பிரயோகங்களை எதுவும் கம்மி பண்ணாம அழகா வைதிக காரியங்களை நடத்துவதும் கல்யாணத்துல வயிறாறு விருந்து படைப்பதுதான் ஸ்டேட்டஸ் சிம்பல். வயிறாறு விருந்து படைப்பது என்றால் என்ன? உணவு பண்டங்களை வீணடிக்காமல் இருப்பதற்கான ஒரு வழியை நம்ம வந்து அனுசரிக்கணும், அனுஷ்டானம் பண்ணணும் விவாகங்கள்ல.
நாராயணா.